ஊர்ல ஒரு ஏழை குருவி இருந்துச்சு. அது பேரு ராணி. கல்யாண வயசுக்கு வந்த ராணிக்கு அப்பா அம்மா இல்ல. அது ஒண்டியாவே விழுந்து போற மாதிரி இருக்கிற ஒரு குடிசை வீட்டுல இருந்துச்சு. விறகு வெட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிற ராணி குருவிக்கு அதே காட்டுக்குள்ள பேசுற ஒரு மரத்து கூட நட்பு ஏற்பட்டுச்சு. குருவியோட கஷ்ட நஷ்டத்தை அந்த மந்திர மரத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தது. அந்த மரம் ராணி குருவிக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தது. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் பகல் முழுக்க வேலை செஞ்சு விறகு உடைச்சு எடுத்துக்கிட்டு ராணி குருவி அதே ஊர்ல இருக்கிற விறகு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரிஷி கழுக பார்க்க வந்துச்சு. ரிஷி கழுகுக்கு ஏழை ராணி குருவிய கேவலமா பேசுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ஓ, என் ராணி குருவி வந்துட்டியா? நான் அப்பத்துல இருந்து உனக்காக தான் ஆசையா நீ எப்ப வருவ அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ராணி குருவி பயந்து போய், ஆ, எனக்காகவா? எதுக்குங்க ஐயா எனக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க? உன்னோட பேர்ல இருக்கிற ராணி வாசம் உன்னோட வாழ்க்கையில இல்லையே குருவி. பேர்ல இருக்கிற ராணி வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையில இல்லையே. நீ ஒத்துக்கிட்டா உண்மையான வாழ்க்கையில உன்னை ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்ற? அப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? ஆசை தோசை அப்பளம் வடை, கல்யாணம் இல்ல. அப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க அப்படிதானே? ஆமாங்குருவி, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆனா உன்னை ரொம்ப பாசமா அன்பா பாத்துக்கிறேன். உனக்கு எந்த கஷ்டமும் வராத மாதிரி பாத்துக்கிறேன். என் இஷ்டத்துக்கு நீ ஒத்துப்போ. உனக்கு ரெண்டு பேரு வேலைக்காரங்களை வச்சு ராணி மாதிரி பாத்துக்கிறேன். அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படிங்கறது ராணி குருவி புரிஞ்சுக்குச்சு. ஐயா, நீங்க இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்புங்க ஐயா. என்னோட விறகு காசு கொடுங்க, நான் வீட்டுக்கு போறேன், இருட்டாயிடுச்சு. இருட்டானா ஆயிட்டு போது குருவி. இந்த காட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு நல்ல அவகாசத்தை நான் யாருக்குமே கொடுக்கல தெரியுமா? இந்த வாய்ப்ப உனக்கு மட்டும் நான் கொடுக்கறேன் அப்படின்னா நீ எவ்வளவு அதிர்ஷ்டம் பண்ணிருக்கேன்னு நீயே யோசிச்சுக்க குருவி. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு ராணி குருவி சொன்ன உடனே ரிஷி கழுகு ரொம்ப சந்தோஷப்பட்டு தனக்குள்ள தானே, ஓஹோ, என்னோட முயற்சி நல்லதாதான் இருக்கு. நேத்து வரைக்கும் முடியாது ஆகாதுன்னு சொன்னவ இப்ப எனக்கு நேரம் கொடுங்க அப்படின்னு கேக்குறா. சரி, கூடிய சீக்கிரம் என்னோட அன்பை இவ கண்டிப்பா ஏத்துக்குவா. இப்பத்துல இருந்தே இந்த குருவிய ரொம்ப நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ராணி குருவி தனக்குள்ள தானே, ஓ, இந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வேணும்னு கேட்டேன்.
இங்க இருந்து முதல்ல காசை வாங்கிக்கிட்டு இந்த கழுகுகிட்ட இருந்து தப்பிச்சுக்கணும். நான் இஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தா இங்க வேற யாருமே இல்ல. யாரும் இல்லாத இடத்துல என்ன அடிச்சு வச்சாலும் வச்சிருவாங்க. முதல்ல குடுக்க வேண்டிய காசை வாங்கிக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடணும். குருவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது குருவி கையில காசை கொடுத்து, கொண்டு வந்த விறகோட விலை இவ்ளோ இல்ல குருவி, இருந்தாலும் நான் உன் மேல இருக்கிற பாசத்துல கொஞ்சம் அதிகமாவே உனக்கு காசை கொடுத்திருக்கேன். குருவி காசை வாங்கிக்க வாங்கிக்க குருவி, உனக்கு தேவையான நேரமும் எடுத்துக்கோ. அதே மாதிரி என்னோட அன்பையும் ஏத்துக்கோ. நான் உன்னை யுவராணி மாதிரி பாத்துக்கிறேன். கேட்டங்க இல்லங்கய்யா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு. ஆ குருவி எடுத்துக்கோ, ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் என்னோட அன்பை ஏத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி செய் அப்படின்னு ரிஷி கழுகு சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம குருவி அங்கிருந்து கிளம்பி போயிட்டு வழி முழுக்க கழுகு திட்டிக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. பூட்டு போட்டிருக்கிற குருவியோட வீட்டாண்ட ராஜு காக்கா காத்துக்கிட்டு இருந்தது. ஒருத்தங்கிட்ட இருந்து இப்பதான் தப்பிச்சுக்கிட்டேன், இப்ப இன்னொருத்தன் மறுபடியும் உயிரை வாங்க எனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டேன், இப்போ மறுபடியும் இவங்கிட்ட இருந்து எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு தெரியல. என்னதான் இந்த வாழ்க்கைய ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது என்ன ராஜு காக்கா இருக்கிற இடத்துக்கு வந்து உக்காந்து, உனக்கு என்ன வேணும் ராஜு? எனக்கு ஒண்ணு வேண்டாம் காக்கா. அதுக்கப்புறம் எதுக்காக இருக்கு இங்க இருந்து கிளம்பிப்போ. நீ ஒத்துக்கிட்டா நானே உனக்கு ஒண்ணு கொடுக்கலான்னு இருக்கேன். நான் ஒத்துக்கிறது என்ன, நீ எனக்கு கொடுக்கறது என்ன? எல்லாம் புரிஞ்சாலும் எதுக்காக நடிக்கிற குருவி? ஏதேதோ புரியாத பேச்ச பேசி என் தலைய திங்காத, முதல்ல இங்கிருந்து கிளம்பிப்போ. கோமா இருக்கேன், திட்டினாலும் திட்டிடுவேன். இங்க பாரு குருவி, வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. நீ மட்டும் ஒத்துக்கிட்டா உன்னை கல்யாணம் பண்ணி என் வீட்டு மகாராணியா உன்னை கூட்டிட்டு போறேன். இல்லனா உன்னோட வீட்டையே நான் ரெடி பண்ணிடுறேன். நீ ஒத்துக்க குருவி. எனக்கு எதுவுமே வேண்டாம் ராஜு, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பி போ ப்ளீஸ். ராஜு காக்கா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ராணி குருவி வீட்டுக்குள்ள வந்து விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஒரு மூலையில அடுப்பு பத்த வச்சு சமையல் செஞ்சுக்கிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. ராஜு குருவி ராணி வீட்டுக்கிட்ட இருந்து பறந்து வந்து ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்துகிட்டு ராணி குருவியோட வீட்டை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சசி பறவை வந்துச்சு. காக உன் வீட்டுக்கு போயிருந்தேன், பூட்டு போட்டு இருந்துச்சு. இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்றேன்னு தெரிஞ்சும் கூட நீ என்ன பேசுற? உன்னோட அன்பை அந்த குருவி புரிஞ்சுக்க மாட்டா, அது உனக்கு புரியலையா? இனிமே நீ என்ன பத்தி யோசிக்காக்கா, சும்மா எதேதோ யோசிச்சுக்கிட்டு லைஃப என்ஜாய் பண்ணாம அந்த குருவிக்காக எதுக்காக காத்துக்கிட்டு இருக்க? நீ என்னோட அன்பை புரிஞ்சுக்க மாட்டியா ராஜு?
அப்படின்னு பறவையும் காக்காவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில குருவி காட்டுக்கு வந்தது. நதிக்கரையில தன்னோட ஃப்ரெண்டான மாயா மந்திர மரத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது. என்ன இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டமா பேசுறா, என் மனசு சரியில்லை ஃப்ரெண்ட். நான் இங்கே இருக்கும்போது என் முன்னாடியே நீ இப்படி பேசுறது எனக்கு புரியல குருவி. சொல்லு, உனக்கு என்ன ஆச்சு? என்னோட இது ஒரு வாழ்க்கைய ஃப்ரெண்ட், நீயே சொல்லு பார்க்கலாம். அப்பா அம்மா இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்றேன். எனக்கு வந்த வேலையை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு என்னோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு யாருமே என்னை பார்த்து கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு காக்காவும், என்ன காதலிக்கிறேன் அப்படின்னு கழுகும் என் பின்னாடி சுத்துறாங்க. நான் என்னதான் பண்றதுன்னு புரிய மாட்டேங்குது. குருவி, உன் மேல இருக்கிற அன்பை பத்தி காக்கா உனக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லிருக்கு. ஆனா கழுகு சொல்றியா? அந்த கழுகுக்கு தக்க புத்திய நான் கத்து கொடுக்கறேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத குருவி. நான் உண்மையை சொல்லட்டா? ஆ சொல்லு குருவி. நீ எப்பவுமே என்கிட்ட உண்மையதான் சொல்லுவ. உண்மையதான் சொல்லணும். உன் கண்ணீரை துடைக்க தான் நான் இருக்கேன். சொல்லு குருவி, உண்மையை சொல்லு. எனக்கு ஒரே இடத்துல வாழ்க்கையை நடத்த பிடிக்கல. எனக்கு எப்பவுமே சந்தோஷமா பறந்துகிட்டே இருக்கணும். யாரும் என்ன கேள்வி கேட்காம நான் சுதந்திரமா இருக்கணும். நீ ஒரு குருவி இல்லையா குருவி? உனக்கு எங்க வேணாலும் பறக்கிற சுதந்திரம் இருக்கு. உனக்கு அதுதான் இஷ்டம்னா அப்படியே பறந்து போ. நான் எங்கன்னு பறந்து போறது ஃப்ரெண்ட்? எங்கேயாவது ரொம்ப தூரம் பறந்து போனா எனக்கு சிறகுங்க வலிக்கும். ஒரு இடத்துல உக்காருவேன். உக்காந்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பேன். அதுக்கப்புறம் இருட்டாயிடும். அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியாம வழி மாறிடுவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? என் போட்டோக்கு தான் மாலை போடணும். அப்புறம் ஆத்துலயே எங்கேயாவது போயிடுறியா குருவி? எங்கன்னு போறதுன்னா இல்ல, நான் யாரு கண்ணுக்கும் படாம எங்கேயாவது தூரமா போய் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கணும்னு யோசிக்கிறேன். சரி குருவி, கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்கறேன். அந்த பரிசால உனக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும். என்னோட ஆசைங்களை ஈடேத்துற பரிசு உங்ககிட்ட இருக்கா? என்ன ஃப்ரெண்ட் அது? என்னன்னு நான் சொல்ல மாட்டேன் குருவி. முதல்ல கண்ணை மூடு. குருவி கண்ணை மூடிக்கிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மந்திர மரம் அந்த ஆத்துக்கு நடுவுலயே ஒரு வீட்டை உருவாக்கி, குருவி இப்போ கண்ணை திறந்து பாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே குருவி கண்ணை திறந்து பார்த்துச்சு. அந்த வீட்டை பார்த்து குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஃப்ரெண்ட், தண்ணிக்கு நடுவுல அழகான வீடா? இதுதானா நீ எனக்கு பரிசா குடுக்கறேன்னு சொன்னது? பாரு குருவி, இந்த வீடு ரொம்ப பெருசு. நீ இனிமே இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். எப்ப உனக்கு வெளியே வரணும் அப்படின்னு தோணுதோ அப்ப நீ வீட்டை விட்டு வெளிய வந்தாவே போதும், உனக்கு எல்லா வசதிகளும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கும். இனிமே நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. மரம் ஃப்ரெண்ட், நீங்க சொன்னது நல்லாதான் இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு எனக்கு வழி தெரியாதே. முதல்ல அந்த வழிய சொல்லுங்க. வி, நீ நதி கரையில நின்னுக்கிட்டு வீட்டுக்குள்ள நான் வரணும்னு சொல்லு. சொன்னா முதல்ல சொல்லு குருவி. அணி குருவி ஆத்தங்கர ஓரத்துக்கு வந்து, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள போக வழி வேணும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த வீட்டுக்குள்ள போறதுக்காக ஒரு வழி உருவாச்சு. அதை பார்த்து குருவி சந்தோஷப்பட்டது. குருவி சந்தோஷமா உள்ள போ குருவி, இனிமே கொஞ்ச நாளுக்கு அந்த கழுகோட தொந்தரவு உனக்கு இருக்காது, அந்த ராஜு குருவியோட அன்பும் இருக்காது. முதல்ல உள்ள போ. குருவி அந்த வழி ஏறி வீட்டுக்குள்ள வந்தது. அந்த வீட்டுக்குள்ள சில்லுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா வசதிகளும் சாப்பாடுங்களும் எல்லாமே இருந்ததுனால குருவி சந்தோஷமா அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தது. நதி கரைக்கு எல்லா பறவைங்களும் வந்து குருவி அந்த மந்திர வீட்டுக்குள்ள எப்படி போச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. குருவி அந்த பறவைங்களை பார்த்து கவலையே படாம வீட்டுக்குள்ளேயே சந்தோஷமா வாழ்க்கை நடத்துச்சு. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அடர்த்தியான காட்டுல ஏதோ ஒரு இடத்துல வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற ஒண்டியா இருக்கிற பறவைய பாக்குறதுக்காக குருவி கையில டார்ச் எடுத்துக்கிட்டு வந்துச்சு. குருவி, என்ன இந்த நேரத்துல என்ன பார்க்க வந்திருக்க? உன்னை பார்க்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. என்ன அந்த தேவை? வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் சொல்ற மாதிரி உன் கையில மந்திர சக்தி இருக்கா? ஐயோ குருவி, நீ வந்த விஷயத்த சொல்லு. என்கிட்ட இருக்கிற மந்திரம் மாயம் இத பத்தி உனக்கு என்ன? வந்த விஷயத்த சொல்லு. இப்ப எனக்கு அதுல தானே வேலை இருக்கு. உன் கையில எந்த விதமான மந்திர சக்தியும் இல்ல குருவி. நீ வந்த வழிய பாத்துக்கிட்டு அப்படியே போயிடு. நீ உண்மையதான் சொல்றிய பறவை? பொய் சொல்ற வேண்டிய தேவை எனக்கு இல்ல குருவி. நான் உண்மையதான் சொல்றேன். எனக்கு எந்த மந்திர சக்தியும் தெரியாது, எந்த மாயமும் தெரியாது. இப்ப நீ உன்னோட வீட்டுக்கு கிளம்பு. சொல்றது உண்மையா இருந்தா பறவை எல்லா பறவைங்களும் உன்னை தூரமா இரு அப்படின்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஏதோ ஒண்ணு இருக்கிறதுனால தானே மூலையில ஒதுக்கி வச்சிருக்காங்க. உன்ன மாதிரி அவங்க கூட எனக்கு மாய மந்திர சக்தி தெரியும்னு ஒரு நாள் நைட்ல கிளி வந்துச்சு. கிளியும் ஒரு நாள் நைட்ல வந்துச்சு. கழுகும் ஒரு நாள் நைட்ல வந்துச்சு. இதே மாதிரி காக்கா கூட ஒரு நாள் வந்துச்சு. உங்களுக்கு தேவையான மந்திர சக்திங்களை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட வந்தாங்க. என்ன அடிக்க கூட செஞ்சாங்க அப்படின்னு பறவை கண்ணீர் விட்டுச்சு. அத பார்த்த குருவிக்கு கஷ்டமாயிடுச்சு. மாய மந்திரம் தெரியாதுன்னு கழுகுக்கு சொன்னேன். ஆனா கழுகு ஒரு நாள் வந்து அப்படின்னு அன்னைக்கு நடந்த விஷயத்த பத்தி ஞாபகப்படுத்திக்கிச்சு பறவை.
எல்லா பறவைங்களும் ஒரே மரத்துல இருந்த நாள் அது. எல்லா பறவைங்களும் ஒத்துமையா இருந்துச்சுங்க. எல்லாருமே ஒத்துமையா இருந்தாலும் பறவை மட்டும் எப்பவுமே ஒதுங்கி ஏதோ பறி கொடுத்த மாதிரியே ஒதுங்கி இருந்துச்சு. தனியாவே உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்துச்சு. இத ஒரு நாள் கிளி கவனிச்சிச்சு. எல்லா பறவைங்களும் சாப்பாடு கொண்டு வர போனப்போ கிளி ஒரு நாள் பறவைய பார்க்க வந்துச்சு. பறவை அந்த நேரம் பார்த்து கருப்பா இருந்துச்சு. அத பார்த்த கிளி ஷாக் ஆகி ரொம்ப கவலையோட, வெள்ளையா இருந்த பறவை இப்ப பார்க்க கருப்பா இருக்கு. ஐயோ, பறவைக்கு என்னாச்சு, என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பறவை கிளிய பார்த்து கோவமா, என்ன கிளி, பறவையோட வீட்டுக்கு எதுக்காக வந்த? அந்த வார்த்தையை கேட்டு கிளி கஷ்டப்பட்டுச்சு. அப்பா, பறவை வீடா? ஆமா, நீ யாரு? பறவை வீட்டுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் கருப்பா இருக்கிற பறவையோட ஆவி. எனக்கு இந்த வெள்ளையா இருக்கிற பறவை பிடிச்சிருச்சு, அதனாலதான் அதோட உடம்புக்குள்ள நான் வந்திருக்கேன். இங்க இருந்து கிளம்பு நீ. இந்த வார்த்தையை கேட்ட உடனே கிளி கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம பயத்துல கிளம்பி போயிடுச்சு. ஐயோ, பறவை உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு அப்படின்னு எல்லா பறவைங்களுக்கும் சொல்லணும். அப்பதான் அவங்களும் ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்க. இல்லனா வெள்ளையா இருக்கிற பறவை உடம்புக்குள்ள சேர்ந்திருக்கிற கருப்பு ஆத்மா பசி எடுத்து ஒன்னு ஆனதுக்கு அப்புறம் இன்னொன்னு பிடிச்சு சாப்பிட்ரும். அப்புறம் இந்த காட்டுக்குள்ள வெறும் மரங்க மட்டும்தான் இருக்கும், பறவைங்களோட ஜாதியே இருக்காது அப்படின்னு கழுகோட வீட்டுக்கு வந்துச்சு. கழுகு அதே நேரத்துல சிக்கனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு வந்த கிளிய பார்த்து, என்ன கிளி, இப்பதானே நம்ம பார்த்து பேசிக்கிட்டோம், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்து பேசணும், அதுக்குள்ள மறுபடியும் என்ன பார்க்க வந்திருக்க? அட, இந்த காட்டுக்கு வயசான கழுகு நீ ஒண்டிதான் இருக்கேன்னு அடிக்கடிக்கு ஞாபகப்படுத்துற. நான் வந்த விஷயம் உன்னை பாக்குறதுக்காக இல்ல. என்ன நீ சொல்ல வந்த விஷயம்? வெள்ளையா இருக்கிற பறவை உடம்புக்குள்ள கருப்பா இருக்கிற பறவையோட ஆத்மா நுழைஞ்சிருக்கு. பறவை கருப்பா இருக்கு. அட பைத்தியக்கார கிளி, என்ன சாப்பிட்டது இன்னும் ஜீரணமாகலையா? வெள்ளையா இருக்கிற பறவைக்குள்ள கருப்பா இருக்கிற பறவையா? வெள்ளையா இருக்கிற பறவை கருப்பா மாறினது என்ன? ஐயோ பறவை, நான் சொல்றது உண்மை. இல்லனா என் கூட வாயேன். நீயே உன் கண்ணால பார்த்தா அப்பதான் உனக்கு புரியும். நான் சொல்லும் போது உனக்கு புரியாது. சரி வா, பறவையோட வீட்டுக்குள்ள கருப்பா இருக்கிற பறவை இல்லைன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சரி, நீ என்ன என்ன வேணா செஞ்சுக்கோ, முதல்ல என் கூட வா. கழுகு அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற சிக்கன் பீஸ கூட சைட்ல எடுத்து வச்சுட்டு கிளி கூட சேர்ந்து பறவை வீட்டுக்கு வந்துச்சு. கருப்பா மாறி இருக்கிற பறவைய அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. கருப்பா இருக்கிற பறவை கிளிய பார்த்து, ஓஹோ கிளி, நான் சொன்ன மாதிரி கழுக கூட்டிட்டு வந்துட்டியா? பசிய தீத்துட்ட. சரி சரி, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொன்ன உடனே கிளியும் கழுகும் ரொம்ப பயந்து நின்னாங்க. ஒரு நிமிஷம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம கிளியும் கழுகும் கழுகோட வீட்டுக்கு வந்தாங்க. கழுகு இப்ப என்ன சொல்ற?
நீ சொன்னது உண்மைதான் கிளி. நீ ஒரு வேலை செய், வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாம் பறவைங்களோட வீட்டுக்கு போய் வெள்ளையா இருக்கிற பறவையோட ஆத்மாக்குள்ள கருப்பா இருக்கிற பறவை போயிருக்கு, அதனால யாருமே அந்த பறவை வீட்டுக்கு போக வேண்டாம், பேச வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே கிளி கழுகோட வீட்டுல இருந்து கொக்க பாக்க கொக்கு வீட்டுக்கு வந்துச்சு. கொக்கு, ஆ வா கிளி, நல்ல நேரத்துலதான் வந்திருக்க, தூக்கம் வரல, சரி வா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம். நான் பாக்குறதுக்காக உன் வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. சரி சொல்லு, என்ன விஷயம்? பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாரும் கவலைப்பட வேண்டிய விஷயத்தை தான் சொல்ல வந்தேன். ஆ அப்படியா? எல்லாரும் கவலைப்பட வேண்டிய விஷயமா? அந்த மாதிரி விஷயம் என்ன இருக்கு? சீக்கிரமா சொல்லு கிளி. வெள்ளையா இருக்கிற நம்ம பறவை உடம்புக்குள்ள ஒரு கருப்பா இருக்கிற ஆத்மா எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. ஆனா நம்ம வெள்ளையா இருக்கிற பறவையோட உடம்புக்குள்ள சேர்ந்திருக்கு. அது நம்ம பறவை இல்ல, எந்த காரணத்தை கொண்டும் பறவைய பார்க்க போக வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே கொக்கு ரொம்ப ஆச்சரியத்தோட பாத்துச்சு. என்னடி நீ சொல்றது, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. பேச்சு நீங்க கேக்கலன்னா வேணும்னா நீங்க பறவை வீட்டுக்கு போய் ஜன்னல்ல இருந்து பாத்துட்டு வாங்க போங்க, இந்த விஷயத்த காக்காவுக்கு சொல்லுறேன் அப்படின்னு கிளி அங்கிருந்து கிளம்பிடுச்சு. பறவையோட வீட்டுல போய் பறவைய பாக்கணும்னு ரொம்ப ஆத்திரத்தோட பறவையோட வீட்டுக்கிட்ட வந்து ஜன்னல்ல பாத்துச்சு. அதுவா ஜன்னலுக்கிட்ட நின்னு எட்டி பாத்துச்சு. அவ்வளோதான், கொக்குக்கு எங்கில்லாத பயம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம கை கால் உதறல எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வந்து படுத்துருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிளி காக்கா கிட்ட வந்துச்சு. காக்கா அதே நேரத்துல அழுந்துகிட்டு இருந்துச்சு. என்ன காக்கா, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? வெள்ளையா இருக்கிற பறவை கருப்பா மாறிடுச்சு. கருப்பா இருக்கிற ஆத்மா வந்து வெள்ளையா இருக்கிற பறவை உடம்புல சேர்ந்துச்சு. உனக்கு இது தெரியுமா? அதை என் கண்ணார நான் பார்த்தேனே அப்படின்னு காக்கா கூட ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. இப்படி ஒரு நாள் அங்க இருக்கிற எல்லா பறவைங்களும் ஆத்தங்கரையில சேர்ந்து பறவைக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியாவது காட்டை விட்டு தூரத்துல ஒரு வீட்டை கட்டி அங்க பறவைய தங்க வைக்கணும் அப்படின்னு எல்லா பறவைங்களும் முடிவு பண்ணி ஊருக்கு வெளியில ஒரு வீட்டை கட்ட ஆரம்பிச்சு. என்ன காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் கூட்டமா வந்திருக்கீங்க? இங்க பாரு கருப்பு பறவை. என்னன்னு சொல்லு காக்கா. உன்னை இங்க இருக்க வைக்க எங்களுக்கு எல்லாம் பயமா இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்றது? நீ இங்க இருந்து எங்கேயாவது தூரமா போயிடு. தூரம் அப்படின்னா நான் எங்க போறது? உனக்காக காட்டுக்கு வெளியில நாங்க எல்லாருமே சேர்ந்து உனக்காக ஒரு வீட்டை கட்டியிருக்கோம். நீ போய் இனிமே அதே வீட்ல இரு. நான் போறதோட நீங்க எல்லாருமே இங்க இருந்து போனா நல்லா இருக்கும்ல. நீ ஒண்டியா இருக்கிறதுனால உனக்கு வீடு கட்டுறது கஷ்டம் இல்ல, அது எங்களுக்கு வீடு கட்டிக்கிறது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். தயவு செஞ்சு இங்க இருந்து நீ கிளம்பி போ அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்ட உடனே பறவை அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி வெளியே வந்த பறவை முன்னாடி போய்கிட்டு இருக்கும் போது, இப்படி கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருக்கும் போது முன்னாடி பறவைங்க எல்லாம் சேர்ந்து கட்டின வீட்டை பார்த்துச்சு. அந்த வீட்டுக்குள்ள வந்துச்சு. அவ்வளோதான், அந்த பறவை வெள்ளையா மாறிடுச்சு. அப்போ அந்த வெள்ளை பறவை, என்ன இது, நான் என்ன இங்கே இருக்கேன் அப்படின்னு அந்த வீட்டை விட்டு வெளியே வர பார்த்துச்சு.
வாசப்படியில இருந்து வந்த நெருப்புனால எகிரி போய் வந்து கீழே விழுந்துச்சு. இப்படி காட்டுக்குள்ள நடந்த விஷயத்த பத்தி பறவை குருவி கிட்ட சொல்லுச்சு. இதுதான் நடந்த விஷயம் குருவி. இல்லாத நேரத்துல இது எல்லாமே நடந்துச்சா? இத விட பெருசாவே நடந்துச்சு. நீ வந்த விஷயத்த சொல்லு. என்னால வெயில்ல வீட்ல இருக்க முடியல. உண்மையிலேயே உனக்கு மந்திர சக்தி தெரிஞ்சிருந்தா ஐஸ் கியூப கொடு, அதுல நான் வீட்டை கட்டிக்கிறேன். இந்த வெயில் காலம் முடியற வரைக்கும் நான் அதே வீட்ல இருந்துக்கிறேன். என்ன சொல்ற அப்படின்னு குருவி கேட்ட உடனே பறவை உடனே கருப்பா மாறிடுச்சு. இத பார்த்த குருவி ஆச்சரியப்பட்டுச்சு. அவ்வளோதான், கருப்பா இருக்கிற பறவை வாயை திறந்துச்சு. அதோட வாய்க்குள்ள இருந்து ஐஸ் கியூபா விழுந்துச்சு. குருவி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. உடனே இப்படி வாய்க்குள்ள இருந்து ஐஸ் கியூப் எல்லாம் விழுந்ததுக்கு அப்புறம் பறவை, குருவி இந்த ஐஸ் எல்லாம் கொண்டு போய் நீ ஒரு ஐஸ் வீடு கட்டிக்கோ. இதுக்கப்புறம் நீ என்ன பார்க்க என்னைக்கும் கூட வரவே கூடாது. என்னோட மூடு நல்லா இருந்ததுனால நீ கேட்ட ஐஸ் கியூப நான் உனக்கு கொடுத்திருக்கேன். இன்னொரு தடவை வந்தேன்னா நான் உன்னை பிடிச்சு சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஒரு பெரிய கூடை வந்துச்சு. குருவி உடனே அந்த கூடைக்குள்ள ஐஸ் கியூப் எல்லாம் போட்டுக்கிட்டு அதை கொண்டு போய் ஒரு பக்கம் ஐஸ் கியூப்ல வீட்டை கட்டிக்கிச்சு. இந்த விஷயம் தெரிஞ்சு காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் குருவி கூடயே இருக்கலாம் அப்படின்னு குருவி வீட்டுக்கு வந்தாங்க. சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.